நூல் அறுக்கும் தாள் என்கிற தலைப்பில் ஜூனியர் விகடனில் பணிபுரிந்த ப. திருமாவேலன், ஈ. வே. ராமசாமி புகழ் பாடும் நூலை எழுதி இருக்கிறார். அதில் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருப்பது. பணத்தை யாரிடம் வாங்க வேண்டும், யாரிடம் வாங்கக் கூடாது என்று தெரிந்த சமூக விஞ்ஞானி அவர். என குறிப்பிடுகிறார். தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. பத்திரிகை நடத்துவதற்கும் சரி, இயக்கத்தை நடத்துவதற்கும் சரி, பணத்தை யாரிடம் வாங்க வேண்டும், யாரிடம் வாங்கக்கூடாது என உணர்ந்து வைத்திருந்தாராம் ஈ. வே. ராமசாமி. அது உண்மையா என பார்ப்போம். உண்மையா பொய்யா என ஆராய்வதற்கு முன்பே, விகடன் குழுமத்தில் ப. திருமாவேலன் பணிபுரிந்திருக்கிறார் என்றாலே அவர்களின் யோக்கியதை தெரிந்துவிடாது. இனி ஈ. வே. ராமசாமியின் யோக்கியதையை பார்ப்போம். ஈ. வே. ராமசாமி எங்கள் பாடு என்கிற தலைப்பில் தாங்கள் நன்கொடை பெறப்பட்ட பாட்டை விவரிக்கிறார். இந்தச் சிறு தொகைக்கு நானும், தோழர் பாண்டியன், நாயகம், ராமசாமி, வாலகுருவா ரெட்டியார் ஆகியவர்கள் இரண்டு தடவை இந்த ஊருக்கு வந்து விட்டோம். வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டோம். எங்களால் தோழர் ஈஸ்வரப் பிள்ளைவாளுக்கும் எவ்வளவு கஷ்டம். முன் தடவை வந்திருந்தபோது நாங்கள் பட்டபாட்டிற்கு அளவில்லை. நாங்கள் வந்த நாள் பகலில் 3 மணிக்குச் சாப்பிட்டோம். பஸ்ஸில் பகல் பிரயாணத்தில் 3, 4 மணி நேரம் வெயிலில் அவஸ்தைப்பட்டோம். ராத்திரி பட்டினி கிடந்தோம். என்று நீண்ட கட்டுரை ஒன்றை எழுதி உள்ளார் குடி அரசு ஜூன் 7 1936. சிறு தொகையை வசூல் பண்ணவே எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார் ஈ. வே. ராமசாமி. இப்படி பணம் பெற்று தான் சுயமரியாதை இயக்கம் நடத்தினார். இப்படி பணம் பெற்று இயக்கம் நடத்தும்போது, பணம் கொடுத்தவன் ஏதோ ஒரு விஷயத்தில் தவறு செய்தால் பணம் கொடுத்தவனின் வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்ற முடியுமா? பணம் கொடுப்பவன் சுயமரியாதை இயக்கத்திற்காக கொடுக்கிறானா அல்லது தன் தப்பு தண்டாவை ராமசாமி பேசிவிடக் கூடாது என்பதற்காக கொடுக்கிறானா? நிச்சயம் இரண்டாவதற்காக தான் பணம் தருகிறான். ஈ. வே. ராமசாமியிடமே பணம் கொடுத்தால் ஒரு பேச்சு, பணம் கொடுக்காவிட்டால் ஒரு பேச்சு எனும் கொள்கை இருந்து இருக்கிறது. ஈ. வே. ராமசாமியின் அத்தகைய செய்கையை அண்ணாதுரையின் மகன் பரிமளம் அண்ணாதுரை எழுதிய ஒரு கட்டுரையில் காண்போம்.
அதற்கு முன்னதாக வைரமுத்து விடுதலைக்கு ஆயுள் சந்தா கட்டியதால் வைரமுத்துவின் அயோக்கியத்தனத்தை மூடி மறைத்த கி. வீரமணியின் யோக்கியதையை பார்ப்போம். விடுதலை க்கு ஆயுள் சந்தா கட்டினார் வைரமுத்து என்கிற துணை தலைப்பில் 11 ஜூன் 19 நாள் விடுதலையில் வந்த ஒரு செய்தி. கி. வீரமணி கூறியது. ஆண்டாள் பிரச்சினைக்கு முன் வைரமுத்து அவர்கள் நம்மை இந்த அளவிற்குப் புரிந்து கொண்டாரா? என்று தெரியவில்லை. ஆண்டாள் நெருக்கடி வந்தவுடன் அதைப்பற்றி விடுதலையில் நாம் எழுதியவுடன் விடுதலைக்கு ஆயுள் சந்தா கட்டினார் வைரமுத்து. விடுதலையினுடைய பெருமையை அவர் சொல்ல ஆரம்பித்து விட்டார். என்றார். வைரமுத்து ஆயுள் சந்தா கட்டியதால் கி. வீரமணி வாலை ஆட்டி கொண்டு மீ டூ விவகாரத்தில் பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட வைரமுத்துவை காப்பாற்றும் இழிவான வேலையில் இறங்கிவிட்டார். இந்த இழிவான தொழில் மத வேறுபாடின்றி அமோகமாக நடத்தப்படுகிறது கி. வீரமணியால். மதபோதகர் எஸ்ரா சற்குணத்திடம் நிதி வாங்கும் கி. வீரமணி, மத போதகர்கள் கன்னியாஸ்திரிகளை பாலியல் வன்கொடுமை செய்தால் யார் பக்கம் நிற்பார் என சொல்லி தான் தெரிய வேண்டுமோ? இத்தகைய பின்புல யோக்கியதையை வைத்து கொண்டு தான் பணத்தை யாரிடம் வாங்க வேண்டும் யாரிடம் வாங்க கூடாது என்று தெரிந்த சமூக விஞ்ஞானி அவர். என கதைவிடுகிறார் திருமாவேலன். பணம் கொடுத்தால் ஒரு பேச்சு பணம் கொடுக்காவிட்டால் ஒரு பேச்சு பேசிய ஈ. வே. ராமசாமியின் செய்கையை அண்ணாதுரையின் மகன் பரிமளம் அண்ணாதுரை எழுதிய ஒரு கட்டுரையின் வாயிலாகவே காண்போம். மனச்சான்றுக்கு மாறாகப் போகாமை என்கிற தலைப்பில் அண்ணாவின் மகன் அண்ணா பரிமளம் எழுதிய கட்டுரை. 1941ஆம் ஆண்டில் இராசா சர். அண்ணாமலைச் செட்டியாரின் 60ஆம் ஆண்டு நிறைவு விழா மிகப் பெருஞ் செலவில் மிக ஆடம்பரமான முறையில் செட்டி நாட்டிலும் அண்ணாமலை நகரிலும் கொண்டாடப்பட்டது. இரண்டு இடங்களிலும் இயல், இசை, நாடகம், நடனம் போன்ற பல்வேறு அரங்கங்களும் தான தருமங்களும் நடைபெற்றன. தான தருமங்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்ப்பனர்க்கே வழங்கப்பட்டன. 60ஆம் ஆண்டு நிறைவை குறிக்கும் அறிகுறியாக பார்ப்பனர்களுக்கு 60 வீடுகள், 60 அடுக்கு வீட்டு சாமான்கள், 60 அம்மி ஆட்டுக்கற்கள், 60 பசுமாடுகள் போன்ற இன்னபிறவற்றை இராசா சர் தானமாக வழங்கினார். அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் சென்னையில் விடுதலை இதழின் ஆசிரியராகப் பணியாற்றி வந்தார்கள். பார்ப்பனர்க்கு தானம் கொடுத்தல் என்னும் குருட்டு நம்பிக்கையான மூடப்பழக்க வழக்கத்தை கண்டிக்கவேண்டும் என்பதோடு, பார்ப்பனரல்லாதான் இயக்கத்தைச் சார்ந்த இராசா சர் சமூகத் துறையில் பார்ப்பனர்க்கு அடிமைபோகும் தன்மையையும் வன்மையாகக் கண்டிக்கவேண்டும் என்ற எண்ணம் அறிஞர் அண்ணா அவர்கள் உள்ளத்தை குடைந்து கொண்டிருந்தது.
அண்ணாமலைச் செட்டியாரின் போக்கை கண்டித்து விடுதலையில் தலையங்கம் ஒன்று எழுதுவது என்று அண்ணா அவர்கள் எண்ணினார்கள். இந்த எண்ணத்தை பெரியார் அவர்களிடம் வெளியிட்டார்கள். பெரியார் அவர்களுக்கு அப்பொழுது அண்ணாமலைச் செட்டியாரிடத்தில் மிக்க சினம் பொங்கி எழுந்திருந்தது. இராசா சர் 60ஆம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி யார் யாருக்கோ ஏராளமான நிதி வழங்கியதோடு, தேசீய பத்திரிகைகளுக்கு மிகக நிதி வழங்கியிருந்தார். விடுதலைக்கு ஏதொரு உதவியும் புரியவில்லை. இது பெரியாருக்கு மிக்க சினத்தை மூட்டியது. எனவே அண்ணாவின் எண்ணத்தை பெரியாரும் ஆதரித்தார். யார் யாருக்கோ கொள்ளை கொள்ளையாக பணம் கொடுக்கிறான். பார்ப்பனர்களுக்கு நன்கொடை தந்திருக்கிறான். பார்ப்பனர்களுக்கு இலட்சம் இலட்சமாக அள்ளித் தருகிறான் அவனை ஓயாமல் திட்டிக் கொண்டிருக்கிற தேசீய பத்திரிகைகளுக்கு நன்கொடை தந்திருக்கிறான். நாம் ஒரு பத்திரிகை வைத்து நடத்துகிறோம். தேவையான பொழுதெல்லாம் அவனுக்கு ஆதரவு தருகிறோம். அப்படி இருந்தாலும் நமது பத்திரிகையை கவனிக்காமல் இருக்கிறான் என்றால் என்ன நியாயம்? அவனது அடிமைத்தனத்தை கண்டித்து எழுதுங்கள். என்னும் கருத்துப்பட பெரியார் அவர்கள் அண்ணாவிடம் கூறினார்கள். தலையங்கம் தீட்டி அச்சேற்றுவதற்குள், எதிர்பாராதவிதமாக இராசா சர் அண்ணாமலைச் செட்டியாரிடமிருந்து விடுதலைக்கு என்று 1000 ரூபாய் நன்கொடை செக் வந்து சேர்ந்தது. செக்கை எடுத்துக்கொண்டு பெரியார் அவர்கள் அண்ணாவிடம் வந்து பைத்தியக்காரன் இப்பொழுது 1000 ரூபாய்க்குச் செக் அனுப்பியிருக்கிறான். கண்டித்துச் தலையங்கம் தீட்டிவிட்டீர்களா? என்று கேட்டார். முன்பே எழுதி கொடுத்துவிட்டேன். அச்செறும் நிலையில் இருக்கிறது என்று அண்ணா கூறினார்கள். அவனைச் சாதாரணமாக பாராட்டி ஒரு தலையங்கம் எழுதுங்கள் என்று பெரியார் அவர்கள் அண்ணாவிடம் கூறினார்கள். அண்ணா அவர்கள் அவரது போக்கைக் கண்டித்து நான் எழுதிவிட்டேன். பாராட்டி எழுத என் மனம் இடந்தரவில்லை. வேண்டுமானால் நீங்கள் எழுதுங்கள். நான் எழுதமாட்டேன் என்று. பிறகு பெரியார் தான் அண்ணாமலை செட்டியாரை பாராட்டி எழுதியதாக பரிமளம் அண்ணாதுரை தெரிவிக்கிறார். மன்றம் இதழ், ஜூன் 15 56. இத்தகைய இழிவான பின்பக்கத்தை வைத்து கொண்டு, பணத்தை யாரிடம் வாங்க வேண்டும், யாரிடம் வாங்கக் கூடாது என உணர்ந்து வைத்திருந்தார் பெரியார் என புளுகினால் நம்புவதற்கு தமிழர்கள் என்ன முட்டாள்களா? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா எனத்தான் சொல்ல வேண்டியுள்ளது.